திருப்பத்தூரில் வக்ஃபு வாரிய அலுவலகம் அமைக்கவும் மற்றும் இருநூறு கோடி ரூபாய் மேலான வக்ஃபு வாரிய சொத்தை தனிநபர் விற்பனை செய்த முத்தவல்லிகள் மீது விசாரணை மேற்கொண்டு சொத்தை மீட்டு தரக் கோரி ஐம்பதற்கும் மேற்பட்டவர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று மக்கள் குறைதீர் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் சிவ சவுந்தரவள்ளி தலைமையில் குறைதீர் நாள் முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் கருப்பனூர் பகுதியைச் சேர்ந்த வாஜித், சமூக ஆர்வலர்கள் இன்று நடைபெற்ற மக்கள் குறைதீர் நாள் கூட்டத்தில் திருப்பத்தூரில் உள்ள பூரா மசூதி, ஜமியா மசூதி, கும்மத் தர்கா, கோட்டை மசூதி மற்றும் ஈத்கா மசூதி ஆகிய மசூதிகளுக்கு சொந்தமான வக்ஃபு சொத்துக்களை ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தற்போது வரை முன்னாள் மற்றும் இந்நாள் முத்தவள்ளிகள், தனிநபர்கள் மற்றும் தங்களுடைய உறவுமுறை சொந்தங்களுக்கு சுமார் இருநூறு கோடிக்கு மேல் சொத்துக்களை தனிநபர் விற்றுவிட்டதாகவும் அவர்கள் மீது உரிய விசாரணை மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் திருப்பத்தூர் மாவட்டத்திற்கு வக்ஃபு வாரிய அலுவலகம் அமைக்க வேண்டும் என்றும் சமூக ஆர்வலர்கள் வாஜித் மற்றும் பொதுமக்கள் சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் ஆட்சியரிடம் மனு கொடுத்தனர்.
கிட்ட மேடம் கிட்ட மனு கொடுக்க வந்திருக்கோம் மசூதி பற்றி. என்ன பூரா மசூதி, கோட்டை மசூதி, கும்மத் தர்கா, ஈத்கா, பூரா மசூதி, இது எல்லாமே வந்து ஜாமியா மசூதி எல்லாம் வந்து நிறைய சொத்து விற்றுருக்குறாங்க. பல கோடி ரூபாய் சொத்து விற்றுருக்குறாங்க. மனு கொடுக்க வந்திருக்கிறோம். பதினஞ்சு நாளில் வந்து ஆக்ஷன் எடுக்க எடுத்து எடுக்கிறேங்கிறாங்க. இதுக்கு காரணமே வந்து மசூத் அகமது, அஸ்லம் சலாம்படி அஸ்லம், தௌலத்படி அன்வர், எஸ்டிடி அன்வர், கும்மத் எம்சி சாதிக் எல்லாமே இதில் வந்து நிறைய பேர் வந்து உடந்ததான். ஆனால் இதுக்கு முக்கியமான உடந்த வந்து இம்ரான்.
திருப்பத்தூர் மாவட்டத்துக்கு வக்ஃப் போர்டு ஆஃபீஸ் நிச்சயமா வேணும். ஏன்னா மக்கள் குறை சொல்றதுக்கு வேலூர் போக முடியாது.
அலுவலகம் அமைக்க வேண்டும். ஆமாம்,
இங்க இருந்தா நம்ம குறை சொல்லுவோம், அடிக்கடி சொல்லுவோம்.
இது மாவட்டம் ஆகி கூட ஏன் வைக்கல?
வசதி இல்லாதவங்க கூட போய் உடனே சொல்லுவான். அதனால நிர்வாகம் வந்து இங்க இருக்கணும். மாவட்டம் எங்களுக்கு மாவட்ட ஆபீஸ் பிரிச்சுட்டாங்க,
வக்ஃபு வாரிய நிர்வாகம் அலுவலகம் இங்கே இருக்கணும்.
வக்பாடு நிர்வாகமே சரியில்லைங்க.
நிர்வாகமே சரியில்லை.
வேலூர் வேலூர் நிர்வாகம் சரியில்லைங்க. உண்மையாக சொன்னால் அதுதான். ஏன் நீங்கள் எலெக்ஷன் வைக்க மாட்டேங்கிறீங்க? வக்பு வாரியம் வேலூர்காரங்க எந்த ஒரு ரெஸ்பான்சிபிளும் இல்லை.
ஒரு போன் போட்டால் கூட எடுக்கிறது இல்லை.
அங்கே உடனே அங்கே ஃபோன் பண்ணால் உடனே காசு போயிடுது.
முதல்ல மாவட்ட ஆஃபீஸுக்கு எங்களுக்கு ஆபீஸ் முக்கியமாக ஆபீஸ் எங்களுக்கு தேவை, உடனடியாக வைக்கணும் ஆபீஸ்.
இது உடனே எலெக்ஷன் வச்சு தான் ஆகணும். உடனே எலெக்ஷன் வச்சு மறுபடியும் இந்த சொத்து வந்து மசூதிங்களுக்கு சேரணும்.
எட்டு வருஷமா வந்து சட்டத்துக்கு புறம்பா தான் ஓடின்னு இருக்குது.
இப்போ மனு மனு கொடுத்தீங்களா, என்ன சொல்லிருக்காங்க மேடம்?
ஆமா.
பதினஞ்சு நாள் டைம் கேட்டுக்கிறாங்க. பிறகு விசாரணைக்கு மனு அனுப்பிக்கிறாங்க. ரெண்டு இடத்துலையும் தரப்புலையும் ஆர்டி விசாரணை அனுப்பிக்கிறாங்க.